நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முதல் நாள். நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபார விருத்தி உண்டாகும். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் நலம் மேம்படும். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும்.